Hi hello dear friends, இன்றைக்கி தேங்காய் பால் அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்குங்க. நல்லா தேங்காய் பால் ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை எடுத்துக்குங்க. நல்லா திக்காக இருக்கட்டும். இப்போ இந்த தேங்காய் பாலை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்குங்க. இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கங்க. இதில் மூணு டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிறேன். இதோட கால் டம்ளரு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. கட்டி இல்லாமல் நல்லா லிக்விடாக இருக்கணும். அதாவது எவ்வளோ அளவுக்குன்னா கால் கப்பு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்குங்க. இப்போ தேங்காய் பால் ரெடி, கார்ன்ஃப்ளவர் லிக்விடும் ரெடி ஆகிடுது. இப்போ பேனை நல்லா சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெய் போட்டுக்குங்க. நல்லா அது சூடானதும் அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் அது கூட சேர்த்து நல்லா பொன் வரவெல்லாம் வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ இது கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. நாம் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பால் எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நல்லா ஒரு கலரு கலரி விடுங்க. இப்போ இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் வாட்டரையும் இது கூடயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு ஏலக்காய் நான் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணுறது நிறுத்தக்கூடாது. நல்லா இது நல்லா திரண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இதை பார்த்துட்டிங்கன்னா லிக்விட் ஸ்டேஜ்லேருந்து சாலிட் ஸ்டேட்டுக்கு வருது. இது அளவுக்கு நன்னும் நல்லா கட்டி ஆகணும். அது வரைக்கும் கலரிக்கிட்டே இருங்க. இன்னும் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்கக்கூடாது. இப்போ கால் கப்பு சர்க்கரை இதோட சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அது நல்லா திரண்டு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நாம் ஏற்கனவே ஊற்றுனதை விட இப்போ நல்லா சாலிடாக மாறிடுச்சு. இதை நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த தேங்காய் பால் வந்து நல்லா திரண்டு டிரான்ஸ்பரண்ட் கலரில் வரும். அந்த அளவுக்கு நமக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தவாவில் ஒட்டாத அளவுக்கு திரண்டு வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு வந்துருச்சு. நல்லா டிரான்ஸ்பரண்ட் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இதுதான் பக்குவம். இந்த பக்குவம் வர வரைக்கும் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் பால் அல்வா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், எம்மியாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியானது கூட. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.